Welcome to Periya Veetu channel. T N P S C Tamil eligibility cum scoring test அப்படின்னு பார்ட் ஏல இது. அது சிலபஸ்ல மூணு பார்ட் கொடுத்துருப்பாங்க தமிழ்ல மட்டும். பகுதி அ, பகுதி ஆ, பகுதி ஈன்னு. பகுதி ஈல வந்து இருபத்தோராவது தலைப்பு வந்து நூலகம் பற்றிய செய்திகள். இதுல வந்து கட்டாயம் ஒரு கொஸ்டின் அல்லது ரெண்டு கொஸ்டின் வரும். கட்டாயம் கட்டாயம் ஒரு கொஸ்டினாவது வந்துடும். அது அதாவது இது எந்த சிலபஸ்னா ஆறாவது தமிழ் புஸ்தகத்துல இருந்து பத்தாவது வரைக்கும் உள்ள உள்ள தமிழ் புதிய சிலபஸ் இருக்கு பாத்தீங்கன்னா, அதுல இருந்து தான் நான் கொஸ்டின்ஸ் எடுத்து கொடுத்துருக்கேன். இது வந்து மூணாவது வீடியோ உங்களுக்கு இது நான் போடுறேன். இன்னும் அதிகபட்சம் இந்த தலைப்பு கீழே ஒரு வீடியோ வரலாம். இது வந்து அந்த இதுக்குள்ள ஆறாவது புஸ்தகத்துல இருந்து பத்தாவது புஸ்தகத்துக்குள்ள தமிழ் நூல்கள்ல உள்ள தமிழ் புத்தகங்கள்ல உள்ள நூலகம் பற்றிய கேள்விகளை பூரா தொகுத்து கொடுத்துருக்கேன். இதை தவிர வேற இல்லைங்கிற மாதிரி மேக்சிமம் நான் என் கண்ணில் படுறதை பூரா எடுத்து உங்களுக்கு கொஸ்டின்ஸா கொடுத்துருக்கேன். கொஸ்டின்ஸ் அப்படிங்கிற ஆன்சரை ஆன்சருக்கும் கொஸ்டின்ஸை படிச்சுக்க நான் எப்படி வேணாலும் வரலாம். எம்சிக்யூல தானே உங்களுக்கு வருது, அதனால எல்லாத்தையுமே நீங்க படிச்சுக்கணும். இப்ப ரெண்டு வீடியோ ஏற்கனவே போட்டாச்சு. இது வந்து மூணாவது வீடியோ. வீட்டிற்கு ஒரு நூலாக எந்த நூலை கட்டாயம் வைத்திருக்க வேண்டும்? திருக்குறள் அப்படின்னு யார் சொல்றான்னா அறிஞர் அண்ணா சொல்றாரு. வீட்டுக்கு ஒரு நூலாக எந்த நூலை கட்டாயம் வைத்திருக்க வேண்டும்னு யார் சொன்னா? திருக்குறளை வைத்திருக்கணும் அப்படின்னு யார் சொன்னான்னா அண்ணா தான் சொல்றாரு. ஆனா எந்த நூலை வைத்திருக்கணும்னு கேட்டா திருக்குறள்னு எழுதுங்க. யார் சொன்னான்னு கேட்டா அறிஞர் அண்ணா. இந்த வீட்டிற்கு ஒரு புத்தக சாலை அப்படின்னு ஒரு பாடம் வரும். அந்த பாடத்துல இது வரும். வீட்டிற்கு ஒரு நூலாக எந்த நூலை கட்டாயம் வைத்திருக்க வேண்டும் அப்படின்னா திருக்குறள். அறிஞர் அண்ணா தனது வானொலி உரையில இதை சொல்லியிருப்பார். உலகம் எங்கும் பயணம் செய்யும் பட்டறிவை தருவது எது அப்படின்னா நூல் உலகம். நூல்களை படிச்சாலே உலகம் எல்லாம் சுத்தி பார்த்த மாதிரி ஒரு பட்டறிவு நமக்கு கிடைக்கும், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதுதான் நூல் உலகம். அதனால உலகம் எங்கும் பயணம் செய்யும் பட்டறிவை தருவது வந்து நூல் உலகம். இசையை போன்று இதயத்தை பண்படுத்துவன எவை? இதயத்தை பண்படுத்துற இசை வந்து இதயத்தை பண்படுத்தும். அதே போல இன்னொன்னு பண்படுத்தும், அது எதுனா நூல்கள். எந்த லட்சியத்தை நடைமுறை திட்டமாக்கினால் நமது நாடு மனவளத்தை பெற முடியும் அப்படின்னு அறிஞர் அண்ணா சொல்றாரு அப்படின்னா வீட்டிற்கோர் புத்தக சாலை அப்படிங்கிற லட்சியத்தை எல்லார் வீட்லயும் ஒவ்வொரு நூலகம் இருக்கணுங்கிறாரு. வீட்டிற்கோர் புத்தக சாலை இருந்துச்சு அப்படின்னா நம்ம நாடு வந்து மனவளம், எல்லாருக்கும் ஒரு மனவளம் கிடைக்கும், நல்ல மென்டல் ஹெல்த் கிடைக்கும். அதான் மனவளம் அப்படிங்கிறது மென்டல் ஹெல்த் கிடைக்கும் அப்படின்னு அறிஞர் அண்ணா சொல்றாரு. இந்த வீட்டிற்கோர் புத்தக சாலை அப்படிங்கிறது பூரா அறிஞர் அண்ணா வந்து தனது வானொலி உரையில சொன்னதுதான் இது. வசதியுள்ள வீடுகளில் கூட இல்லாத ஒன்று எதுன்னா புத்தக சாலை. அவங்க வீட்டுல நிறைய இருக்குமா, மருந்துக்குன்னு ஒரு இது இருக்குமா, நகைகளுக்குன்னு ஒரு இது இருக்குமா, ஆனா வந்து புத்தக சாலையே இருக்காது அப்படிங்கிறார் அவர். வசதியுள்ள வீடுகளில் கூட இல்லாத ஒன்று எதுன்னா புத்தக சாலை. மனிதனின் நினைவாற்றல் எதனுடன் ஒப்பிடப்படுகிறது? ஒரு கணிப்பொறி அல்லது நூலகம். இதனுடன் மனிதனின் நினைவாற்றல் ஒப்பிடப்படுகிறது.
நூலை குறித்த பெரியோர் சொல் யாது? நூல் பல கல். பல நூல் பல புஸ்தகங்களை படிக்கணுமா அப்படின்னு பெரியோர்லாம் சொல்றாங்க. எனக்கு பிடித்த நூல்களுடன் வாழ்நாள் முழுவதும் சிறையில் அடைத்தாலும் மகிழ்ச்சி அடைவேன் அப்படின்னு யார் சொல்றாங்க? நேரு, ஜவஹர்லால் நேரு சொல்றாராம். அவருக்கு பிடிச்ச நூல்களோட வாழ்நாள் முழுவதும் சிறையிலே இருங்கன்னா கூட மகிழ்ச்சியா இருப்பாராம், அவருக்கு அந்த புஸ்தகங்கள் போதும் அப்படின்னு சொல்றாரு. அவர் யாருன்னா நேரு. நூலகம் திறக்கும் போது முதல் ஆளாக நுழைந்து மூடும் போது கடைசி ஆளாக வெளியேறுபவர் யார்? டாக்டர் அம்பேத்கர். அந்த லைப்ரரிய திறக்கும் போது முதல் ஆளா உள்ள போவாராம், மூடும் போது கடைசி ஆள். அப்ப எவ்வளவு நேரம் அந்த லைப்ரரியில உட்கார்ந்து அவர் படிச்ச அந்த படிச்சதுனால அவர் எவ்வளவு அறிவாற்றலோட திகழ்ந்தார்னு நமக்கு தெரியும். அவர் தான் டாக்டர் அம்பேத்கர். அம்பேத்கர் எந்த நாட்டில் உள்ள பல நூலகங்களில் தனது பெயரை பதிவு செய்து கொண்டார்? லண்டன். லண்டன் நாட்டுல உள்ள பல நூலகங்கள்ல போய் பார்த்தா இவர் பேர் வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கும். ரெஜிஸ்டர் பண்ணி தான் நம்ம வந்து புக்ஸை படிக்க முடியும். அந்த மாதிரி நாடுகள்ல போய் எல்லா லைப்ரரியிலுமே நம்ம பேரை ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும், அப்பதான் லைப்ரரிக்குள்ள போய் படிக்க முடியும். அது மாதிரி இவர் லண்டன் நாட்டுல உள்ள பல நூலகங்கள்ல இவருடைய பெயரை பதிவு செய்து கொண்டு அதுல உறுப்பினரா இருந்திருக்கார். இந்தியாவில் உள்ள தொன்மையான நூலகம் எது? தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். இது போன வீடியோல இந்த கொஸ்டின் கேட்டிருக்கேன். ஆனா அதுல இதுல வந்து பழமையானன்னு கேட்டிருப்பேன். ரெண்டு ஒண்ணுதான், தொன்மையினாலும் ஒண்ணுதான், பழமையினாலும் ஒண்ணுதான். ஆனா இது வந்து தெரியணும் இல்லையா, பழமைங்கிறதும் தொன்மைங்கிறதும் ஒண்ணு அப்படின்னு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோல நான் அந்த கொஸ்டினை வந்து ரிப்பீட் பண்ணியிருக்கேன். எப்படின்னா தொன்மையான அப்படின்னு போட்டு ரிப்பீட் பண்ணியிருக்கேன். இந்தியாவில் உள்ள தொன்மையான நூலகம் எதுன்னா தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். தந்தை தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் எப்பொழுது முதல் இயங்கி வருவதாக கல்வெட்டு செய்திகள் கூறுகின்றன? கிபி பொது ஆண்டு ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு, ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டுல இருந்தே இந்த சரஸ்வதி மகால் நூலகம் இயங்கி வருது. அப்ப எவ்வளவு பழமையான நூலகம், அது எவ்வளவு தொன்மையான நூலகம்ங்கிறத பாருங்க. ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டுல இருந்தே இயங்கிக்கின்னு வருது. உவேசா நூலகம் எங்குள்ளது? சென்னையில தான் உவேசா நூலகம் இருக்கு. இது வரைக்கும் சென்னையில மூணு நூலகம் பார்த்தோம் நம்ம. அறிஞர் அண்ணா நூற்றாண்டு நூலகம், கன்னிமாரா நூலகம் சென்னை எழும்பூர், அது வந்து கோட்டூர்புரம், உவேசா நூலகம் சென்னையில இருக்கு. உவேசா நூலகம் எப்பொழுது தொடங்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு வெள்ளையனே வெளியேறு இயக்கம் வந்துச்சு இல்லையா, அந்த வருஷம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த வருஷம் தான் இந்த உவேசா நூலகம் தொடங்கப்பட்டது. உவேசா நூலகத்தில் உள்ள ஓலை சுவடிகள் மற்றும் தமிழ் நூல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ரெண்டாயிரத்தி நூத்தி எட்டு நூத்தி இருபத்தி எட்டு ஓலைச்சுவடிகளும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தோரு தமிழ் நூல்களும் இருக்கு. ரெண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி எட்டு ஓலைச்சுவடிகளும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தோரு தமிழ் நூல்களும் இருக்கு. கீழ்த்திசை நூலகம் எங்குள்ளது? இது முதல் வீடியோல சொல்லியிருப்பேன். கீழ்த்திசை சுவடிகள்லாம் உள்ள நூலகம் வந்து சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்துல ஏழாம் தளத்துல இருக்கு. அதுல கீழ்த்திசை சுவடிகள் இருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வீடியோல இதை வந்து நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். கீழ்த்திசை நூலகம் எப்பொழுது தொடங்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பதுல தொடங்கப்பட்டது கீழ்த்திசை நூலகம். அது இப்ப அண்ணா நூற்றாண்டு நூலகத்துல ஏழாம் தளத்துல இப்ப இருக்கு.
தமிழ்நாட்டின் மைய நூலகம் எது? சென்ட்ரல் லைப்ரரி எது அப்படின்னா கன்னிமாரா நூலகம். ஆக்சுவலா அண்ணா நூற்றாண்டு நூலகம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் வந்துச்சு. இப்ப அந்த நூலகத்துல ஏழாம் தளத்துல இது இயங்கிக்கின்னு இருக்கு. ஆனா ஏற்கனவே கீழ்த்திசை நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பது. அது இப்ப ஷிஃப்ட் ஆகி போயிருக்குது அண்ணா நூற்றாண்டு நூலகத்தோட ஏழாம் தளத்துல. தமிழ்நாட்டின் சென்ட்ரல் லைப்ரரி எதுனா கன்னிமாரா நூலகம். அது ஏற்கனவே போன வீடியோல கன்னிமாரா நூலகத்தை பத்தி ஒரு கொஸ்டின் படிப்போம். தமிழ் நூல்கள் அதிகமாக உள்ள நூலகம், உலகளவில் தமிழ் நூல்கள் அதி அதிகமா இருக்கிறது எங்கன்னா கன்னிமாரா நூலகம். இது எப்போது தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறு. இந்த கீழ்த்திசை நூலகம் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பது, இது ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறு. இந்திய இந்திய நாட்டின் களஞ்சிய நூலகங்களுள் ஒன்றை கூறுக கன்னிமாரா நூலகம். ஏன் அதுக்கு களஞ்சிய நூலகம்னு பேரு? உலகளவுல தமிழ் புத்தகங்கள் நிறைய இருக்கு. ஒரு treasure library, treasure of library நிறைய இருக்கிறதுனால அது ஒரு களஞ்சியம் மாதிரி, ஒரு ஸ்டோர் ஹவுஸ் மாதிரி. அது களஞ்சியத்துக்கு ஆக்சுவலான இங்கிலீஷ் வார்த்தை வந்து ஸ்டோர் ஹவுஸ். அது அப்படியே இல்ல நூல நூல்கள் பூரா அப்படியே அதுக்குள்ள ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கு. உலகளவுல தமிழ் நூல்கள் நிறைய இருக்குது இங்கதான். அதை வச்சு நம்ம என்ன சொல்லலாம், களஞ்சிய நூலகங்கள்னு கேட்டா அது கன்னிமாரா நூலகம். தமிழ் உலகளவுல தமிழ் நூல்கள் அதிகமா இருக்க நூலகம் கன்னிமாரா நூலகம். அதனால அதுக்கு பேரு களஞ்சிய நூலகம். அது ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறுல தொடங்கப்பட்டது. அது வந்து தமிழ்நாட்டோட மைய நூலகம், தமிழ்நாட்டோட சென்ட்ரல் லைப்ரரி கன்னிமாரா நூலகம் அப்படிங்கிறது. இதுல இன்னும் வந்து அதிகபட்சம் ஒரு வீடியோ வரலாம். அதனால இதுக்கு மேல உங்களுக்கு இதுக்குள்ள இருந்து தான் இது வந்து அப்படியே கவர் ஆயிடுச்சு எல்லாமே. சிக்ஸ்த்து புக்ல இருந்து tenth book, sixth seventh eighth ninth tenth அஞ்சு தமிழ் புக்ல இருந்து உள்ள நூலகம் பற்றிய செய்திகள் பூராமே தொகுத்து இந்த நாலு வீடியோல கவர் ஆயிரும். மூணு வீடியோ போட்டாச்சு, அதிகபட்சம் இன்னும் ஒரு வீடியோல அந்த செய்திகள் பூரா கவர் ஆயிரும். இந்த அது எண்பது வைங்கிற எண்பது கொஸ்டின்ல கட்டாயம் உங்களுக்கு வந்து ஒரு கொஸ்டின் வரும். இது வந்து அப்படியே நீங்க அங்கங்கே தேடி படிக்காம உங்களுக்கு தொகுத்து ஈஸியா கொடுத்துருக்கு. அதனால இதை நீங்க படிக்கிறது உங்களுக்கு ஈஸியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். Please subscribe.